வாழ்க்கையில் துயரங்களை எதிர்கொள்ளும் மக்களின் துயர் துடைக்கும் பயணமே மக்கள் சக்தி இல்லங்கள் தோறும் திட்டமாகும். மூன்றாவது நாளாக இன்று மக்கள் சக்தி குழுவினர் 3 மாவட்டங்களை நோக்கி பயணித்திருந்தனர்.
வடமாகாணத்திற்கான பயணத்தில் ஈடுபட்டுள்ள Newsfirst குழாத்தினர் மன்னார் மாவட்டத்தின் சிலாபத்துறை சர்வேரியாபுரத்திற்கு விஜயம் செய்திருந்தனர். நீரியல் வளத்துறையில் பெரும் லாபத்தை ஈட்டிக் கொடுக்கும் மன்னார் மாவட்டத்தில் வசிக்கும் இந்த மக்களுக்கு குடிநீர் என்பது அன்றாடம் போராட்டமாகவே தொடர்கின்றது.
எவ்வளோ முடியுது உங்களுக்கு தண்ணி?
காசை கொண்டு கையில வச்சாலும் தண்ணி கொண்டு வந்து தர மாட்டாங்க.
குடிநீரை விலை கொடுத்து வாங்கியே இந்த மக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். குடிநீர் மாத்திரமின்றி தமது அனைத்து விதமான தேவைகளுக்கும் பவுசர் நீரையே பயன்படுத்த வேண்டிய இக்கட்டிற்கு இந்த மக்கள் உள்ளாகியுள்ளனர்.
அன்றைக்கி நாங்கள் எத்தனையோ முறை அவங்கள்ட்ட அறிவித்தோம், எந்த நடவடிக்கையும் செய்யலை.
எங்களுக்கு பிரயோசனப்படும். இல்லாட்டி எங்களுக்கு உடனுக்குடனே வந்து அடிக்க மாட்டாங்க தானே. அதால நாங்க தேக்கி வைக்கத்தான் வேணும். வச்சு ஒரு கிருமியை கண்ட உடனே ஒரு 25,000 ரூபாய் ஃபைன் எங்களுக்கு எங்க இருந்து.
200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கும் இந்த கிராமத்தில் ஒரு குடும்பத்திற்கு சராசரியாக 5 பவுசர்கள் நீர் தேவைப்படுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். ஒரு பவுசர் நீர் 1000 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகின்றது. எனினும் பவுசர் நீரை பெற்றுக் கொள்வதிலும் தாம் சிக்கல் தன்மையை எதிர்கொள்வதாகவும் மக்கள் விசனம் வெளியிடுகின்றனர். தமது நீர் தேவையை பூர்த்தி செய்ய இந்த மக்கள் முன்னெடுக்கும் விடயதானம் வித்தியாசமானது.
என்ன எவ்வளவு?
குளிக்கிறதுலாம் இதுல அஞ்சு தண்ணி.
மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினை தொடர்பிலும் ஆராயும் மக்கள் சக்தி குழுவினர் இன்று புத்தளம் மாவட்டத்திற்கும் சென்றிருந்தனர். குறுக்கெட்டியாவ, சமுர்த்திகம உள்ளிட்ட பல கிராமங்களுக்கு சென்ற Newsfirst குழாத்தினர் மக்களின் பிரச்சினைகளை கேட்டறிந்து கொண்டனர். மற்றொரு குழு ரத்னபுரி பலாங்கொடை பிரதேசத்தில் பல கிராமங்களுக்கும் சென்று மக்களின் பிரச்சினைகளை கேட்டறிந்து கொண்டது. வெலிகபொல, கபுகக, தியவித்த, ஹதகிரகொட உள்ளிட்ட பல கிராமங்களுக்கும் Newsfirst குழாத்தினர் சென்றிருந்தனர்.
මේ කමෙතා.
சந்ததன கிராமத்தில் 12 வயதான கிருஷ்ணாவை நாம் சந்தித்தோம். தனது தந்தையுடன் இணைந்து செங்கல் உற்பத்தியில் ஈடுபட்டுள்ள கிருஷ்ணா பாடசாலையில் அதீத திறமையை வெளிப்படுத்துகின்றார். பொருளாதார ரீதியில் பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்ளும் இவர் தனது கல்வி நடவடிக்கைகளுக்கான ஒத்துழைப்புகளை எதிர்பார்த்து நிற்கின்றார்.